الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العظيم. وقال عليه الصلاة والسلام: المرء مع من أحب، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، والحمد لله رب العالمين. الحمد لله. மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய மேன்மையானவர்களுக்கும் அரங்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆன்றோர்களுக்கும் என் முதற்கண் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது திருமங்கலம் நகர மஜ்லிஸுல் உலமா சபை சார்பாக நடத்தப்படக்கூடிய பூமான் நபியின் புகழ் போற்றும் புனிதமிகு மீலாது விழாவில் நாம் எல்லாம் கலந்து கொண்டிருப்பது மிக ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். பொதுவாகவே பழைய விஷயங்களை நினைத்து பார்க்கிற பொழுது பொதுவாகவே அது ஒரு மன அமைதியையும் ஒரு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அந்த விதத்தில் இந்த விழாவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு முன்னால் நடந்த அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகள் அதனை பற்றி நினைவு கூறப்படக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்திலே நாம் எல்லாம் பெற்றிருக்கிறோம். ஒரு கதை ஒன்று ஞாபகத்திற்கு வருகிறது. திருமணமான ஒரு பெண், அந்த பெண்ணுடைய தாய் அந்த பெண்ணிடத்திலே சொல்லுகிறாள், மகளே, உன்னுடைய கணக்கில் பேங்கில், வங்கியில் ஒரு கணக்கு ஆரம்பித்திருக்கிறேன், அதனுடைய பாஸ் புக்கை உன்னிடத்தில் கொண்டு வந்திருக்கிறேன், இதனை நீ பெற்றுக்கொள்வாயாக. மேலும் உன்னுடைய கணவனிடத்திலே இவ்வாறு சொல், உங்களுக்கு மத்தியிலே உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நல்ல தருணங்களிலும் சந்தோஷமான தருணங்களிலும் அந்த தருணங்கள் ஏற்படுகிற தருணத்தில் உன்னுடைய கணவரை இந்த வங்கி கணக்கிலே சில பணங்களை சில காசுகளை போடும்படி நீ உன்னுடைய கணவரிடத்திலே சொல் என்ற அந்த பெண்ணிடத்திலே தாய் அவள் சொல்லி அனுப்புகிறாள். அந்த பெண்ணும் தன்னுடைய கணவனிடத்திலே அந்த பாஸ் புக்கை கொடுத்து இந்த விஷயத்தை சொல்லிவிடுகிறாள். அவர்களுடைய வாழ்க்கை தொடங்குகிறது. அவர்களுடைய ஒவ்வொரு சந்தோஷமான தருணங்களிலும் அந்த பெண்ணினுடைய ஒவ்வொரு தருணங்களிலும் கணவன் மனைவிக்கு மத்தியிலே அவர்களுடைய வாழ்க்கை தருணங்களிலே ஏற்படக்கூடிய சந்தோஷமான தருணங்களில் அவர்களுடைய திருமண நாள் வருகிறது. அவர் ஒரு விஷயத்தில் வெற்றி பெறுகிறாள், ஒரு சந்தோஷமான நிகழ்வு ஏற்படுகிறது. அந்தந்த தருணங்களில் கணவன் 500 ரூபாயாகவும் 300 ரூபாயாகவும் 200 ரூபாயாக அந்தந்த தருணங்களில் அந்த வங்கி கணக்கிலே கணவன் போட்டுக்கொண்டே வருகிறார். 4-5 வருடங்கள் கழித்து கணவன் மனைவிக்கு மத்தியிலே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. தாயிடத்திலே அந்த பெண் தொலைபேசியின் மூலியமாக அழைத்து, நான் என்னுடைய கணவருக்கு மத்தியிலே எங்கள் இருவருக்கு மத்தியிலே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு பிரிந்து விடுகிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. என்னுடைய கணவனை விட்டுவிட்டு நான் வருகிறேன் என்று தாயிடத்திலே சொன்ன பொழுது அந்த தாய் தன்னுடைய மகளிடத்திலே சொன்னால், இவ்வளவு ஏற்பட்டதற்கு பிறகு அங்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ செய்ய வேண்டிய ஒரே காரியம், உன்னுடைய கணவனிடத்திலே சென்று அவர் போட்ட அந்த பணத்தை அவரிடத்திலேயே திருப்பி கொடுத்து அதனை எடுத்துக் கொள்ளுமாறு சொல்லிவிட்டு வா என்று தாய் தன் மகளிடத்திலே சொல்லுகிறார்.
அந்த பெண் வங்கி கணக்கினுடைய அந்த புத்தகத்தை எடுத்து பார்க்கிறார். அந்த ஒவ்வொரு தருணங்களையும் பார்க்கிறாள். பணம் போடப்பட்ட அந்த தருணங்கள், அவர்கள் சந்தோஷமாக இருந்த நினைவுகள் எல்லாம் அவளுக்கு ஞாபகம் வருகிறது. அவளுடைய கோபம் குறைகிறது. அவளையும் அறியாமல் அவள் கண்களில் கண்ணீர் வர ஆரம்பித்து விடுகிறது. அவள் இறுதியாக அந்த கணக்கு புத்தகத்தை, அந்த பேங்க் புத்தகத்தை தன்னுடைய கணவனிடத்திலே கொண்டு போய் கொடுத்து, நீங்கள் போட்ட பணம் அதனை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள், நாளை நாம் பிரிய வேண்டியது இருக்கிறது என்று அந்த பேங்க் பாஸ்புக்கை கணவனிடத்திலே ஒப்படைத்து விடுகிறாள். கணவனும் அதனை பார்த்து வாசிக்கிறான். அதனை எடுத்து திருப்பி பார்க்கிற பொழுது அவனுக்கும் கடந்த ஞாபகங்கள், அவர்களுடைய சந்தோஷ தருணங்கள் எல்லாம் அவனுக்கு ஞாபகத்தில் வருகிறது. இறுதியாக என்ன நடந்தது? கணவன் அந்த பாஸ்புக்கை மனைவியினிடத்திலே கொடுத்து விடுகிறான். கொண்டு வந்து அதை பிரித்து பார்க்கிறாள். கடைசியாக அதில் 5000 ரூபாய் போட்டதாக அதில் பதியப்பட்டிருக்கிறது. அதில் எழுதப்பட்டும் இருக்கிறது, நாங்கள் கடைசியாக இணைந்த போது போடப்பட்ட பணம் என்பதாக. இருவர்களும் இணைந்து விட்டார்கள். சில நேரங்களில் பழைய நினைவுகளை திரும்பி பார்க்கிற பொழுது நமக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகிறது, மகிழ்ச்சி ஏற்படுகிறது. மகிழ்ச்சி மட்டுமல்ல, சில நேரங்களில், பல நேரங்களில், பல தருணங்களில் நமக்கு ஏற்பட்ட தளர்ச்சிகளும் கிளர்ச்சிகளாக ஆகுவதற்கு அது காரணமாக அமைகிறது என்பதில் சந்தேகம் இல்லை. அந்த வகையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் நம்மை விட்டு எவ்வளவு தூரம் பின் சென்றிருந்தாலும் அதனை நாம் ஞாபகம் கொள்கிற பொழுது, அதனை ஞாபகம் கொள்வதற்குண்டான சந்தர்ப்பங்களை நாம் பயன்படுத்தி கொள்கிற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய உள்ளங்களில் புத்துணர்ச்சி ஏற்படுத்துகிறான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த வகையில் இந்த மீலாது விழா ஏற்பாடு செய்வதோடு மட்டுமல்லாமல் இதில் 1 கோடி சலவாத்துக்கள் சமர்ப்பணம் என்ற மஜ்லிஸையும் துஆவினுடைய மஜ்லிஸையும் நம்முடைய திருமங்கலத்தினுடைய மஜ்லிசுல் உலமா சபைதாரர்கள் இதனை முன்னெடுத்திருக்கிறார்கள் என்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரியது, மிகவும் வாழ்த்துக்குரிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது.
சிறப்புரை ஆற்றுவதற்காக வேண்டி எஸ் எஸ் அஹ்மது மௌலானா அல் ஹாஃபித் அல் ஹாஜ் எஸ் எஸ் அஹ்மது ஃபாசில் பாக்கவி அவர்கள் சிறப்புரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். நாம் கவனமாக அதனை கேட்க வேண்டும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சிறு விளம்பர படங்களில் கூட மிக பெரும் உண்மையை சொல்லிவிட உண்மையான கருத்துக்களை நாம் பார்க்க முடிகிறது என்பதுதான் யதார்த்தமான விஷயமாக இருக்கிறது. ஒரு விளம்பர படத்திலே இவ்வாறு பொறிக்கப்பட்டிருந்ததை பார்க்க நேர்ந்தது. ஒரு இடத்தில், ஒரு ஊரில் வெள்ளம் வந்து அந்த ஊரே வெள்ளக்காடாக மாறிவிட்டது. ஒரு குடும்பத்தார்கள் மட்டும் ஒரு பெரும் மரத்தினுடைய கிளையை பிடித்து தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா இடத்திலும் நீராக இருக்கிறது. ஒரு மரத்தினுடைய, பெரும் மரத்தினுடைய கிளையிலே ஒரு குடும்பத்தார்கள் அந்த மரத்தினுடைய கிளையிலே அமர்ந்து கொண்டு தன்னுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். இப்படியாக ஒரு விளம்பரப்படம். அதற்கு கீழே ஒரு விஷயம் பொறிக்கப்பட்டிருக்கிறது, சேவ் ட்ரீ ட்ரீ சேவ். சிறு விளம்பர படங்கள், ஆனால் எவ்வளவு பெரிய உண்மையான கருத்தை அதன் மூலியமாக கொண்டு செலுத்த முடிகிறது. அந்த வகையிலே இந்த விழாவின் மூலியமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உண்மை கருத்தை நாம் விளங்க வேண்டும். நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அன்பை ஆழமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு நம்முடைய உலமா பெருமக்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வது மிக பெரும் வாழ்த்துக்குரிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் இந்த விழாவினுடைய ஏற்பாடுகளில் எந்த விதத்திலெல்லாம் முயற்சிகளை மேற்கொண்டார்களோ வல்ல ரஹ்மான் அவர்களுக்குரிய கூலியை அல்லாஹ் தாலா நிறைவாக தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.